ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீயம் உபாஸ்மகே. ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வாரபலன் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து துலா ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா மூணாம் தேதி அன்னைக்கு மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை, பித்ருக்களுக்காக கொடுக்கப்பட்ட தினம். அதனால் வந்து பித்ருக்கள், அதாவது தாய் தகப்பனார் இல்லாதவாளுக்கு கண்டிப்பாக அன்னைக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது ரொம்பவும் நல்லது. இதன் மூலியமாக குலம் நல்லபடியாக விருத்தியாகவும் வளரவும் வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்ல போன போனோமேனால் விநாயகர் சதுர்த்தி, அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்பிறை சதுர்த்தியை வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். கேட்ட வரமெல்லாம் அளிக்கக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம். விநாயகர் சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும். நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். இது தமிழ்நாட்டில் பாலகங்காதர திலகர் வந்து இந்தியாவை ஒருங்கிணைக்கிறதுக்குன்னு இந்தியா மொத்தமே கொண்டு வந்தார். அதை அதன் மூலியமாக இந்தியாவினுடைய ஒருங்கிணைப்பு, அதாவது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடும் தன்மை, இது எல்லாத்தையும் வந்து ஊட்டக்கூடிய வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக கொண்டாடப்பட்டது, கொண்டாடப்படுகின்றது. கண்டினியூஸாக இது கொண்டாடப்படும். இதில் வந்து பார்த்தாலேனால் இந்த வெஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது மகாராஷ்டிரா, இதெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதாவது அந்த விநாயகர் பூஜையை ஆரம்பித்ததுலேருந்து அவரை கொண்டு போய் க இதில் கரைக்கிற வரலும், கடலில் கரைக்கிற வரலும் கிட்டத்தட்ட அந்த சண்டே அன்றைக்கி எல்லாம் பார்த்தோம்னா என்டையர் மரைன் டிரைவ் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். எங்கேயுமே வண்டி கிண்டி எதுவும் போகாது. பல லட்சம் பீப்புள் வந்து விநாயகரை இது பண்ணிட்டு போவாள். ஸோ பெரிய ஏற்றமான விஷயம் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் விநாயகர் சதுர்த்தி. அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம். அதாவது இப்போ இப்போ ப்ரீவியஸ் மந்த் பார்த்தோம்னா ஆடி மாதம், அப்போ வந்து கடவுளுக்குன்னு கொடுக்கப்பட்ட பண்டிகை மட்டும்தான் இருக்கும். அதாவது வீட்டு விசேஷங்கள்ன்றது எதுவுமே கிடையாது. அதனால் ஆவணி மாதத்தில் வீட்டு விசேஷங்கள் ஆரம்பம். அதுவும் வந்து விநாயகருக்கு முதல் பூஜை போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுட்டு எல்லாருக்குமே போய் விநாயகரை போய் சேவிச்சுட்டு வர்றது, அவருக்கு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த விநாயகர் சதுர்த்தி, அதாவது சதுர்த்திக்கு அப்புறம் வந்து அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லா விதமான வளர்பிறையில் வர்றதுனால எதை வேண்டினாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் எல்லாத்தையும் நல்லபடியாக வேண்டி எல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. இந்த வாரத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி என்னைக்கு வருது? ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. ஏழாம் தேதி அன்னைக்கு. இந்த வாரம் வந்து உபாகர்மா, அதாவது சாமவேத உபாகர்மா வருது. சாம உபாகர்மா வருது. சாம வேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வேத அத்தியன ஆரம்ப நாள், சொல்லி கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூணல் மாற்றிப்பா அன்னைக்கு சாம வேதக்காரெல்லாம். இந்த வாரத்தில் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷி பஞ்சமி, அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்னைக்கு இருக்கிறது விசேஷம். ரிஷி பஞ்சமி அன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் இதுதான். ஏன்னா பெரிய விசேஷம் சொல்லக்கூடியது ஆவணி அமாவாசை, சாமவேதக்காரர்களுக்கு வந்த கூட வரக்கூடிய இது, அதாவது உபாகர்மா. அதற்கு பிறகு வந்து விநாயகர் சதுர்த்தி, இந்த மூணுமே வருது. இந்த வாரம் பெரிய ஏற்றமான வார வாரமாகவே இருக்க போகிறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திரன் மதிகாரகன், அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மனக்லேசம் ஏற்படும், தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் வந்து ச முடிஞ்ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில், சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ, வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது, அதாவது சுற்றுப்பயணம்ல வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். சரி, இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீன வரைன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, அதாவது மோஸ்ட் ஆஃப் the people எங்கிட்ட வர்ற பார்த்தாலேனால் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கிற ஆளுக்கு எல்லாமே என்ன நட்சத்திரம், எந்த லக்னம் எந்த ராசி அப்படின்றதே வந்து அவளுக்கு தெரியாமல் வந்து ஒன்றும் ப்ரீவியஸ் ராசியோ இல்லை அடுத்த ராசிக்கோ வந்து அவள் வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாள். அதாவது விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் துலாத்துலேயும் வரும், விருச்சிகத்துலேயும் வரும். அதனால் எந்த பாதத்தில் இருக்குது அப்படின்றத வந்து நட்சத்திர சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, பாத சந்திகள் என்ன இருக்குது, லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து அதற்கேற்றா போல் அவளுடைய தசாபுக்திக்கு ஏற்றா போல் பலன்களும், இன்றைய கோல்சார வகையில் என்ன பலன்களும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்குண்டான எளிய பரிகாரம். ஏற்கனவே நான் வந்து செலவில்லா பரிகாரம் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோ பாருங்க. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் கொடுக்கும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம், கேதுவோட சம்பந்தம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து மறைஞ்சு இருக்கிறதுனாலும் சுகப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மறைந்திருந்தாலும் அவர் வந்து நீச்சப்பட்டிருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் தன்னுடைய காரகத்துவத்தை செய்யக்கூடியவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நட்புறவு வலுப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். இருந்தாலும் மனசுக்குள்ள சில கிளேசங்கள் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சில கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. யாரையும் நம்ப மாட்டீங்க. மனசில் வந்து உங்களுக்கு சந்தேகம் அதிகமாகிட்டே இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல கேதுவோட சம்பந்தம்ன்றதுனால எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு வந்து அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. அது தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவானோட சுக்கிரனும் போய் இருக்கிறதுனால இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய சொந்த ஊர் கோவில், அதுவும் வந்து பெண் தெய்வம் இருக்கக்கூடிய எல்லை கோவிலில் போய் சேவிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குருவின் பார்வை வேறு இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சிருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப்பு, வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா போட்டிக்குன்னு ஓடுவீங்க. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால போட்டிக்குன்னு வேகமாக ஓடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்குது. கவலைப்படாதீங்க, உங்களுடைய வெற்றி நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். இதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். உங்களுடைய பதவியை யாரும் தட்டி செல்ல முடியாது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான், ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் அவர் ஒரே நட்சத்திரத்திலே தான் இருக்கார். அதுவும் ஆறாம் இடத்துல ராகு பகவான் வேற இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம். எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து நின்று செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. கவலைப்பட தேவையில்லை. சப்தமாதிபதியும் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம்.
இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல, பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போயிருக்கார். இதன் மூலியமாக உங்களுக்கு செலவுகள் கம்மியாக இருக்கும். தந்தை மூலியமாக வரவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மூலியமாக எந்த ஒரு தோஷமும் இல்லாத காலநிலையாக இந்த வா வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது ரெண்டு எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் ஒம்பது பத்து பதினொன்று மூன்று அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. பொது காரியங்களில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பதினொன்றாம் இடத்தில் போய் சந்திர பகவான் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி மாலை வரலும், நாலாம் தேதி காலை ஒரு பத்து பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பணவரவு அதிகமாக இருக்கும். பொருட்செல்வங்கள் அதிகமாக சேரும். உங்களுடைய வெற்றிகள் எல்லாமே ஏ நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல போகும்போது சுக்கிரனோட சம்பந்தம், ராசிநாதனோட சம்பந்தம், பத்தாம் அதிபதி ராசிநாதனோட சம்பந்தப்பட்டிருக்கிறது பெரிய விசேஷம். வெளிநாட்டின் மூலியமாக தொழ ஒரு தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பன்னெண்டாம் இடத்துல வந்து உங்கள் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வியாபாரங்கள் வரும். அதுவும் வந்து பால் பதனிடுதல், பால் சம்பந்தமான வியாபாரங்கள், ஆடைகள் சம்பந்தமான வியாபாரங்கள், அதுவும் வெள்ளை கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வெள்ளை கலர் நூல், இந்த மாதிரியான பஞ்சு, இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கும். அதுவும் பெண் இவங்க அதாவது அதாவது ஹீரோ ஹீரோயின் சொல்கிறோம் இல்லையா, ஹீரோயினில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய சடனாக ஒரு கான்ட்ராக்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் தேதி ராத்திரி ஒரு பத்து மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் வரார். உங்களுடைய ராசியில் வந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஆளுமை நல்லபடியாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் மனசுக்குள்ள சிறு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு கேதுவோடு சம்பந்தம் இருக்கிறதுனால இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த வாரம் வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.